உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முட்டை சாதம் பண்ணியிருந்தேங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. பிரியாணி மாதிரியேவும் இந்த முட்டை சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மட்டன் எதுவும் எடுக்கலை. சிம்பிளான இந்த முட்டை சாதம் தாங்க பண்ணியிருந்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக போட்டிருக்கிறேன். நீங்களும் ஒரு தடவையாவது இதே போல் முட்டை சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் சொல்லுவீங்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்ட்டு. இன்றைய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். சரி வாங்க, முட்டை சாதம் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 3 ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா கடுகு வெடித்து உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வந்தால் பிறகு
5 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். பொறுமையாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நம்மளுக்கு மேலே தெரிச்சிடாமல் பொறுமையாக அடுப்பு மிதமான தீயில வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ 5 குட்டி குட்டியாகவும் அழகாக பச்சை மிளகாய் இதோட சேர்த்துருக்குறேங்க. இந்த பச்சை மிளகாய் பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குது. இந்த பச்சை மிளகாவை நான் கீறி சேர்க்கலை, அப்படியேவும் நான் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா பொறுமையாக இதை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த முட்டை பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ மசாலா பொடி வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வத்தப்பொடி எடுத்துருக்கிறேன், 1.5 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் சீரகப்பொடி, அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா எடுத்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த முட்டை சாதம் செய்கிறது ஒரு 10 நிமிஷம் தாங்க. வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா 10 நிமிஷம் கூட அதிகம் சொல்லலாம். டக்குன்னு சாதத்தை ரெடி பண்ணி நம்ம வீட்டில் எல்லாருக்குமே கொடுத்துடலாங்க. இதுக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவையில்லைங்க. இந்த முட்டை சாதத்தை வெறுமனே அப்படியே சாப்பிட்லாங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டாச்சு. இப்போ முட்டையை உடச்சி இதோட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 6 முட்டை சேர்த்துருக்கேங்க. சாதா முட்டை ஒரு 4 முட்டையும் நாட்டுக்கோழி முட்டை ஒரு 2 முட்டையும் சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது போல் தான் இருக்கும். அப்புறம் பாருங்கள், கலந்து விட கலந்து விட நம்மளுக்கு நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்துருங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் சட்டியில் ஓரங்களில் ஒட்ட விடாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த முட்டை நம்மளுக்கு வெந்து வர்றதுக்கு எப்படியும் ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. அந்த 3 நிமிஷத்துக்கு நல்லா மிதமான தீயில வச்சுக்கிட்டேவே இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், முட்டை நல்லா வெந்து பொழு பொழுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா மசாலாவோட வாசனையும் சும்மா ஜம்முன்னு வருதுங்க. இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம்.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு தடவை சாப்பிட்டுட்டு மறுபடியும் விட முடியல, இன்னொரு தடவையும் எடுத்து சாப்பிட்டுக்கிறேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மற்ற சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சைடிஷ் போல் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். ஒரு 3.25 ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக மல்லிச்செடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த முட்டை பொரியலை நீங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே வெறுமனே சாப்பிட்ருவாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. பாருங்கள், வாசனையும் நல்லா கம கமன்னு இருக்குது. இப்போ சாதத்தை நல்லா பொழு பொழுன்னு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 3 பேருக்கு தான் நான் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ சாதம் நல்லா இந்த மாதிரி பொழு பொழுன்னு இருந்தால் தான் இந்த முட்டை சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சாதத்தை எல்லாத்தையுமே இந்த முட்டையோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கு தக்கன மிளகுத்தூளும் வத்தப்பொடியும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு முழுசாக முட்டை சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே பிரியாணி கணக்காகவே இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மேலே ஒரு 2-3 ஸ்பூனுக்கு மட்டும் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு சுட சுட அப்படியே எடுத்து நீங்கள் பரிமாறினீங்கன்னா சைடிஷ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. வெறுமனே இந்த சாதத்தை ஃபுல்லாக அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சாதம் எவ்வளோ பொழு பொழுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் மதியானம் இந்த முட்டை சாதம் தாங்க நல்லா சுட சுட செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டேங்க. இந்த சாதத்தை நீங்கள் ஒரு தடவையாவது ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சாதத்திலோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.